ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot acas cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த முப்பது ஆண்டு கால தமிழ்நாட்டு அரசியல்ல பரபரப்பாக பேசப்படுகிற இரண்டு தலைவர்கள், ஒன்று மரியாதைக்குரிய ஐயா வைகோ, இன்னொன்று மரியாதைக்குரிய ஐயா மருத்துவர் ராமதாஸ். இரண்டு பேருடைய கட்சிகளுமே இன்றைக்கு உட்கட்சி முரணால் மோதப்பட்டு அந்த சண்டை வீதிக்கு வந்திருக்கிறது. தன் மகனுக்காக ஒட்டுமொத்தமான கட்சியையும் தூக்கி எறியும் வைகோ ஒரு பக்கம், தன்னுடைய கட்சிக்காக மகனையே தூக்கி எறியும் மருத்துவர் ஐயா ராமதாஸ் ஒரு பக்கம், தன் தளபதிகளை பலிகொடுக்கும் வைகோ தான் சிறந்த தலைவரா, தன்னுடைய மகனை பலி கொடுத்து தன் தளபதிகளை காக்கும் ஐயா ராமதாஸ் சிறந்த தலைவரா அப்படிங்கிறத தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி இந்த இரண்டு தலைவர்கள்ட்டுமே இருக்கு, இந்த இரண்டு கட்சியினுடைய நடவடிக்கைகள் இருக்கு. உண்மையிலே வந்து வைகோ ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம ஊரில் நம்முடைய பெரியப்பா சித்தப்பா இந்த மாதிரி அண்ணா கலைஞருடைய அடுத்த ஸ்டேஜில் இருந்த ஆட்கள் வந்து வைகோவுடைய பேச்சை கேட்டு அவர்கிட்ட இணைஞ்சாங்க. அப்படி இணைஞ்சவங்களில் மிக முக்கியமானவர் மல்லை சத்யா. கடந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட வைகோ மகனுக்கும் மரியாதைக்குரிய மல்லை சத்யா அவர்களுக்கும் சின்ன ஒரு கருத்து முரண் ஏற்பட்டுச்சு. மல்லை சத்யா வந்து இரண்டாம் இடத்துல இருக்காரா, இல்லை வந்து மரியாதைக்குரிய வைகோ அவருடைய அன்பு மகன் வையாபுரி துரை வையாபுரி இரண்டாம் இடத்துல இருக்காங்கிற அந்த போட்டி நிலவும் போது என்னுடைய சேனாதிபதி மல்லை சத்யா அப்படின்னு சொல்லி ஐயா வைகோ சொன்னாங்க. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சேனாதிபதி என்று எந்த வாயால திரு வைகோ அவர்கள் சொன்னாங்களோ அதே வாயால இன்றைக்கு பிரபாகரனுக்கு மாத்தையா போல எனக்கு துரோகம் பண்ணிட்டாரு மல்லை சத்யா என்ற வார்த்தை சொல்கிறார். மல்ல மா மாத்தையா அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு கொடூரமான துரோகின்னு சொல்லலாம். கருணாவை விட ஒரு மோசமான துரோகி. எப்படி வந்து புரூட்டஸ், எப்படி வந்து ஒரு எட்டப்பன், எப்படி வந்து ஒரு கருத்தான் மருதுபாண்டியர்களுக்கு, அது போல ஒரு துரோகி. அந்த துரோகி பட்டத்தை வந்து மல்லை சத்யாவுக்கு மரியாதைக்குரிய ஐயா வைகோ வழங்கியிருக்காரு. இந்த துரோகி பட்டத்தை வந்து கொடுத்ததுக்கு பதிலாக ஒரு பாட்டில் விஷத்தை வாங்கி எனக்கு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி மல்லை சத்யா சொல்றாரு. அந்த அளவுக்கு நான் வந்து மனதில் புண்பட்டுட்டேன். இப்படி என்னுடைய தலைவன், நான் உயிருக்கு உயிராக நேசித்த எந்த தலைவனுக்காக என் வாழ்க்கையவே அர்ப்பணிச்சனோ அந்த தலைவன் எனக்கு துரோகி பட்டத்தை கட்டுவான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. என் கட்சிக்கு எதிராக நான் செயல்படுவது என்பது நான் பிணமானா தான் நடக்கும்னு சொல்லி ஒரு பக்கம் மரியாதைக்குரிய மல்லை சத்யா சொல்வார். இந்த பக்கம் ஐயா வைகோ எதற்காக இந்த முடிவை எடுத்தாரு அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும் பொழுது ஐயா வைகோ சொல்ற குற்றச்சாட்டு, சமூக வலைதளங்கள்ல வெளிநாட்டிலிருந்து எழுதக்கூடிய ஒரு சில ஐடிகள், இதுல சோசியல் மீடியால ஃபேஸ்புக்கில் எழுதக்கூடிய நாலஞ்சு ஃபேக் ஐடிகள் இருக்கு. இந்த ஃபேக் ஐடியெல்லாம் மல்லை சத்யாவுக்கு நெருக்கமா இருக்காங்க. இந்த ஃபேக் ஐடி வீட்டுக்கு மல்லை சத்யா வந்து திருமணத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு. ஏழு முறை வெளிநாட்டுக்கு போயிருக்காரு. ஏழு முறை போன போதும் மாமல்லபுரம் தமிழ்ச்சங்கத்தின் தலைவராக தான் போயிருக்கேன்னு சொல்லியிருக்காரு ஒழிய மதிமுகவுடைய பொறுப்பாளராக போனதா சொல்லலை, என் பேரையோ கட்சி பேரையோ சொல்லலை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
யாரெல்லாம் கட்சியை விட்டு போனாங்களோ அவங்களோட தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்களோட நிகழ்ச்சிகளுக்கு போய்கிட்டு வந்துகிட்டு இருந்தார். என்னை பற்றி மிக மோசமான பதிவுகளை போடக்கூடிய நாலஞ்சு பேரு கூட தோழர் மல்லை சத்யா அவர்களும் அவர்களோடு சேர்ந்து கொண்டு அவர்கள் வீட்டு திருமண நிகழ்ச்சிக்கு போய் ரெண்டு நாள் தங்கியிருந்து விட்டு வந்தார்.
மரியாதைக்குரிய ஐயா வைகோ அவர்கள் ஒரு வயது மூத்த ஒரு தலைவர். அவர் வாயிலிருந்து ஃபேஸ்புக்கில் எழுதுகிற ஃபேக் ஐடினால அந்த ஃபேக் ஐடிக்கு இவர் சப்போர்ட் பண்றாரு, அவங்க கூட ஃபோனில் பேசுறாரு, அதனால இவர் எனக்கு துரோகின்றாரு. இப்போ மல்லை சத்யா இந்த கட்சிக்கு எதிராக செயல்பட்டாரு, பிஜேபி கூட வந்து அவர் கூட்டு வச்சாரு, இல்லை பிஜேபி வந்து கூட்டணிக்கு அழைக்க பார்த்தாரு, இல்லை ஏதோ அந்த கட்சி பேரை பயன்படுத்தி அதை தப்பு பண்ணாரு, இல்லை எதிர்கட்சிகளோட வந்து கூட்டணி வச்சாரு, மறைமுகமாக தேர்தலில் பணம் வாங்கிட்டாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சா கூட ஒரு துரோகி பட்டம் கட்டலாம். இல்லை மதிமுக இருந்துக்கிட்டு வைகோவுக்கும் வைகோ மகனுக்கும் எதிராக உள்ளடி வேலையை பார்த்தா உள்முரணை ஏற்படுத்தினா அது துரோகின்னு சொல்லலாம். மாத்தையா அளவுக்கு ஃபேஸ்புக்கில் எழுதுறதும், ஃபேஸ்புக்கில் வைகோவை எவனோ ஒருத்தன் வையா துறை வைகோ எவனோ ஒருத்தன் எழுதுறான், அதனால துரோகி பட்டம் கட்ட வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்போ வைகோ எண்பது வயது ஒரு மூத்த தலைவர் தன் மகனுக்காக எந்த அளவுக்கும் இறங்கி போய் தனக்காகவே களத்தில் நின்று இன்னைக்கு வைகோ திமுகலேருந்து சரிபாதி மாவட்ட செயலரை பிரிச்சுட்டு வரும்பொழுது உயிர் நீத்த குடும்பத்தார்கள் யாரும் மதிமுக இல்லை, மதிமுக கண்டுக்கல. அதே போல அந்த மாவட்ட செயலர்கள் யாரும், ஈரோடு கணேசமூர்த்தி கடைசியாக இருந்தார், அவரும் வந்து தன் உயிரை மாய்த்து கொண்டு மரணிச்சிட்டாரு. அவர் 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 தவிர, அவர் சாகிற வரைக்கும் அவர் ஒருத்தர் தான் இருந்தார். அவரை தவிர யாருமே வைகோ கூட போனவங்க இந்த முப்பது வருஷத்துல இல்லை, எல்லாருமே வேற ஏதோ கட்சி கலைஞ்சிட்டாங்க. வைகோவுடைய தளபதி போல தென் மாவட்டத்தில் இருந்த ஜோயலும் திமுகவுக்கு போயிட்டாரு. கடைசியா மிச்சமா இருந்த ஒரே ஒரு ஆளு மரியாதைக்குரிய மல்லை சத்யா. எந்த இடத்துலையும் நமக்கு விவரம் தெரிஞ்சு அரசியலை உத்து நோக்க பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகே வச்சுக்கோ, இந்த பதினஞ்சு ஆண்டு காலத்துல மல்லை சத்யா எந்த இடத்துலையாவது மதிமுகவோட கொள்கை, கோட்பாடு, தத்துவம், சித்தாந்தம் அது இருக்கா இல்லையாங்கன்னு தாண்டி அதுக்கு எதிராக அவர் பேசியதாக செய்தி கிடையாது. மதிமுகவுடைய ஊடக முகமாக, பொது முகமாக, குறிப்பா சென்னை பகுதிகளில் அந்த வட மாவட்டங்களில் மல்லை சத்யா ஒரு மிக முக்கியமான ஆளுமையா இருந்தார். அப்படிப்பட்ட ஒருத்தரை மகன் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மகனுக்கு எதிராக அவன் போட்டியா வந்துருவானோ அப்படின்னு கலைஞர் வைகோவை மட்டம் தட்டி தான் வைகோங்கிற கட்சி உருவாக்கப்படுது. ஆனா அதே மகனுக்காக கருணாநிதி செஞ்ச அதே துரோகத்தை தன்னுடைய தளபதியா இருக்கக்கூடிய தன் சேனாதிபதி என்று சொல்லப்பட்ட மல்லை சத்யாவுக்கு வைகோ பண்ணியிருக்காரு. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் கட்சிக்குள்ள தனக்கு இணையாக யாரும் வந்துடக்கூடாது, இந்த பக்கம் கட்சிக்குள்ள தனக்கு இணைய யாரும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி மல்லை சத்யாவை துரை வைகோ காலி பண்ணுன்னு நினைக்கிறாரு, தன் அப்பாவை பயன்படுத்துறாரு. இன்னொரு பக்கம் அதே மாதிரி கட்சிக்குள்ள தனக்கு இணைய யாரும் வந்துடக்கூடாது, யாரையும் மதிக்கக்கூடாது, யாரையும் மதிக்க மாட்டேன், எல்லாரையும் பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன், பொது மேடையிலேயே வந்து நீங்க என்ன சட்டசபையில் போய் என்ன பண்ண போறீங்க, இவ்வளவு அவசரமா போய் என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி மூத்த தலைவர்களை கிண்டல் பண்றது, கேலி பண்றது தான் தோண்டித்தனமா நடைபெறும்னு சொல்லி ஒட்டுமொத்தமான கட்சிக்காரனையும் காப்பாத்த anbumani ramadoss தூக்கி எறிகிறாரு ஐயா ராமதாஸ். இவர் தலைவரா இவர் தலைவரா ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஏஜ் குரூப் ஒன்று தான். ஐயா ராமதாஸ் ஐயா ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு மூத்தவராக இருப்பார், அவ்வளவுதான். ஒரே ஏஜ் குரூப் தான், ஒரே காலகட்டத்தில் அரசியல் பண்ணவங்க தான். ஆனா இவரு தான் பார்த்து பார்த்து வளர்த்த ஒரே மகன், மத்திய அமைச்சராக ஆக்கி அழகு பார்த்த மகன், பாராளுமன்ற உறுப்பினராக ஆக்கி அழகு பார்த்த மகன், தன் பேருக்கு பின்னாடி தனக்கு பின்னாடி கட்சியை வழிநடத்த இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் என்று நம்பப்படுகிற மகனை கட்சியில் இருக்கக்கூடிய அருள் என்கிற சட்டமன்ற உறுப்பினரை கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பாளர்களை உதாசீனப்படுத்துறான், மேடையில வச்சு மைக்க கீழே போடுறான், என்கிட்ட கேட்காம அண்ணாமலை என் வீட்டுக்கு கூட்டு வந்துட்டானுங்கிறத பொது வழியில உடைச்சி தேர்தல் ஆணையத்துக்கே இனிமேல் என் அன்புமணிக்கு பேருக்கு பின்னால் கூட ராமதாஸை பயன்படுத்தக்கூடாது, முடிஞ்சா வேணும்னா ஆர் ராமதாசன் போட்டுக்கோங்க, இல்ல ரா அன்புமணின்னு போட்டுக்கோ, அன்புமணி ராமதாசன் போடாத அப்படின்னு சொல்றாருன்னா இவர் தலைவரா?
நான் இப்பொழுது சொல்கிறேன், என் என் பேரை யாரும் போடக்கூடாது. இனிஷியல் வேணும்னா போட்டுக்கலாம், இனிஷியலாக போட்டுக்கலாம், ஆனால் என் பேரை போடக்கூடாது. ஏனென்றால் என் பேச்சை கேட்கலன்னா என்ன, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஒரு தலைவன் எப்படி இருக்கணும்? தன்னுடைய குடும்பம், தன் மனைவி, தான் அண்ணன், தன் தங்கை, தன் மகள்காக கட்சியை பலி கொடுக்கிறவன் தலைவனா? போடா, மக மகனோ பாராளுமன்ற உறுப்பினரோ எம்பியோ என்ன வேணா இருந்து போ, எனக்கு என் கட்சிக்காரன் தான் முக்கியம், என் கட்சிக்கு அப்புறம் தான் நீ, நீ என் மகன் என்பதனால என் கட்சியில் இருக்கிற. ஆனா எனக்கு சம்பந்தம் இல்லாத, ரத்த தொடர்பு இல்லாத, எனக்கு எந்த விதமான ப பந்தபாசம் இல்லாத, நான் கஷ்டப்படுற காலத்துல என் கூடவே நின்று வழிநடத்தி இந்த கட்சியை கட்சியா மாறதுக்கு உழைச்ச அவன் தான் எனக்கு முக்கியம். எனக்கு முதல்ல கட்சி தான் முக்கியம், நீ முக்கியம் கிடையாது. உன்னுடைய தான் தோண்டித்தனத்துக்கும் உன்னுடைய ஆசைக்கும் உன்னுடைய பேராசைக்கும் நான் பலியாட ஆக மாட்டேன், யாரையும் பலியிட மாட்டேன். கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர் வேணா நாலஞ்சு பேர் உங்களை நிற்கலாம், ஆனால் கட்சியும் மக்களும் என் கூட நிற்பாங்க. எனக்கு கட்சி தான் முக்கியம்னு எண்பத்தெட்டு வயசுல ஒரு மனுஷன் சொந்த மகனை எதிர்த்து, அதுவும் மகனுக்கு பேருக்கு பின்னாடி அடையாளமா இருக்கக்கூடிய ராமதாசுங்கிற பேரையே போடக்கூடாதியா, இதெல்லாம் உண்மையிலே போல்டு ஸ்டேட்மெண்ட். இதெல்லாம் வந்து உண்மையிலே ஒரு ஆகச்சிறந்த தலைமை பண்புக்கான ஸ்டேட்மெண்ட். அண்ணன் சீமான் அடிக்கடி சொல்லுவாங்க, குடும்ப உறவுகளை விட கொள்கை உறவுகளுக்கு எவன் முக்கியத்துவம் கொடுக்குறானோ, குடும்ப உறவுகளுக்கு வந்து சின்ன பேராசை இருக்கலாம், ஆசை இருக்கலாம், ஒரு சல்லாபம் இருக்கலாம், ஆனால் கொள்கை உறவுக்கு அது இருக்காது. குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் தராம கொள்கை உறவுகளுக்கு யார் முக்கியத்துவம் தருகிறானோ அவன் தான் சிறந்த தலைவனாக இருக்க முடியும். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பயணிக்கக்கூடிய இளைஞர்கள், இன்றைக்கு புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கிற தாவேக்காவுடைய தம்பிமார்கள், தொண்டர்கள், திமுக அதிமுக பயணிக்கக்கூடியவங்க, பிஜேபியில் பயணிக்கக்கூடியவங்க, நாம் தமிழர், தமிழ் தேசியவாதிகள், இருக்கிற விடுதலை சிறுத்தைகள்ல, கம்யூனிஸ்டுகள்ல எல்லாரும், எல்லா இளைஞர்களுக்கும் உண்மையிலே ராமதாஸ் அவருடைய கொள்கையின் மீதோ, கோட்பாட்டின் மீதோ, தத்துவத்தின் மீதோ, சித்தாந்தத்தின் மீதோ, அவருடைய பாதையின் மீதோ, பயணத்தின் மீதோ மாற்று கருத்து இருக்கலாம், எதிர்கருத்து இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனா ஐயா வைகோவோடு ஒப்பிடும் பொழுது பாகுபலி படத்துல அந்த ராணாவுடைய சிலை இருக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே பாகுபலி சிலை வரும்ல. இப்போ வைகோ இங்கே நிற்காரு, ஐயா ராமதாஸ் உயர்ந்து நிற்கிறாரு. வைகோவோட மகன் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், வைகோ கூட்டணி கட்சியில் இருக்கலாம், ஆனால் ஐயா ராமதாஸ் ஒரு ஆகச்சிறந்த தலைமைத்துவ த தலைவனாக உயர்ந்து நிற்கிறாரு. தன் மகனை தூக்கி போட்டதுனால மட்டும் கிடையாது, மகன் தவறான வழிகாட்டினா இந்த கட்சியை தவறாக வழி நடத்துவான். அது சொன்ன எனக்கு இந்த தோனி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஐயா ராமதாஸுடைய பெரிய ப்ளஸ் என்னன்னா அவருடைய ஹியூமர் சென்ஸ், அவருடைய அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய அரசியல் மீது நமக்கு மாற்று கருத்து இருக்கலாம், ஆனால் அவருடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஹியூமர் சென்ஸ், நக்கல் நையாண்டியோட ஒரு செய்தியை கலந்து கொண்டு போய் சொல்றது, மக்கள் மொழியில சொல்றது, பாமர மொழியில சொல்றது, அது சொன்னார். ஏம்மா தர்மபுரியில் யாரும்மா நிற்கிறா? நான் தான் மாமா. என்னம்மா? நான் தான் மாமா. என்னம்மா? நான் தான் மாமா. என்னம்மா? நான் தான் மாமா. அதெல்லாம் வந்து அவர் கிண்டல் பண்ணக்காக சொல்லலை, அவருடைய வழியை அவர் நகைச்சுவையாக கடத்திட்டார். இந்த பக்கம் அன்புமணி ஒரு காலை பிடிச்சிட்டான், இந்த பக்கம் சௌமியா ஒரு காலை பிடிச்சிக்கிச்சு, ரெண்டு பேரும் உட்காந்துட்டு நான் செத்துருவேன்னு சொல்றாங்க, பாஜக கூட கூட்டணி வைக்கலாம், அப்ப பாஜக கூட கூட்டணி வைக்க ஐயா ராமதாஸ் தள்ளப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத பொது வெளியில உடைச்சாரு. உடைச்சது மூலமாக தவறான முடிவை தன் மகன் எடுத்தான். பசுவை நசுக்கி கொண்டவன் தன் மகனா இருந்தாலும் தேர்காலை வைத்து ஏத்தி மனு நீதியை காத்தான் மனுநீதி சோழனுங்கிறது ஒரு கற்பனை கதையாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல வந்து தன் மகனை வந்து ஒருத்தன் பலி கொடுத்துருக்கிறான் நீதியை காக்க அப்படின்னு போல அந்த மனுநீதி சோழனுக்கு இணையான ஒரு ஒரு தலைவனாக இந்த இடத்துல ஐயா ராமதாஸ் வந்து நிமிர்ந்து நிற்கிறாரு, வருங்கால தலைமுறைக்கு வழிகாட்டுறாரு. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு கட்சி தலைவர்கள் எல்லோருக்கும் ஐயா ராமதாசுடைய இந்த முடிவு என்பது ஆகச்சிறந்த அரசியல் பாடம். தன்னுடைய மனைவிக்காகவோ, தன்னுடைய மச்சினனுக்காகவோ, தன்னுடைய மாமியாருக்காகவோ, இல்லை தன்னுடைய அம்மாவுக்காகவோ, தன்னுடைய அக்காவுக்காகவோ, தன்னுடைய சித்தப்பனுக்காகவோ, பெரியப்பனுக்காகவோ கட்சிக்காரனை பலிகெடுக்க கூடாது. எல்லாவற்றிலும் கட்சிக்காரன் அவனுக்கும் ஒன்றும் பணத்துக்காக வரல, நீ உன்கிட்ட போனால் டெண்டர் கிடைக்கும், உன்கிட்ட போனால் வந்து கமிஷன் கிடைக்கும், நீ ஆட்சிக்கு வருவ, நீ முதலமைச்சர் ஆயிடுவ, எம்எல்ஏ ஆயிடுவ, எம்பி ஆயிடுவ, அது கிடைக்குன்னு வரல. ஒரு கொள்கைக்காக வர்றான். கொள்கைக்காக, கோட்பாட்டுக்காக, தத்துவத்துக்காக, சித்தாந்தத்திற்காக ஏதாவது ஒன்று தமிழ்நாட்டில் மாற்று அரசியலை பண்ணிட முடியாதா? எல்லா கட்சியும் அப்படி தானே. எல்லா கட்சியுமே ஏதோ ஒரு மாற்றத்துக்காக தான் வந்துச்சு. திமுகவும் மாற்றத்துக்கு தான் வந்துச்சு, அதிமுகவும் மாற்றத்துக்கு தான் வந்துச்சு, கம்யூனிஸ்டோ தேமுதிகவோ எல்லாம் மாற்றத்துக்கு ஒரு காலத்தில் காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க. ஆனால் மாற்றத்துக்காக நல்லதுக்காக தான் அரசியலுக்கு வரான். திமுக இருந்து எல்லாருமே நல்லதுக்கு தான் வந்திருக்காங்க, வந்து காம்ப்ரமைஸ் ஆயிடுவான். அப்படி வர்ற ஒருத்தனை தன் குடும்பத்துக்காக பலி கொடுத்துடக்கூடாது என்பதுதான் ஐயா ராமதாஸ் சொல்கிற அரசியல் பாடம். நிறைய பேர் ஐயா ராமதாஸ் அவருடைய முடிவுகளை விமர்சனம் பண்ணாங்க. அவர் வந்து வயதாயிருச்சு, அவர் வந்து ஒரு பூமர் தனமா பண்றாரு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. ஆனா உண்மையிலேயே சாதாரண ஒரு குடும்ப பின்னணியில் பிறந்து அந்த காலகட்டத்தில் மருத்துவம் படித்து அந்த மருத்துவத்திற்கு வந்து ஒரு ரூபா வாங்க முடிஞ்சா கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா இலவசமாக மருத்துவம் செய்து அதற்குள்ளேயே தெற்க தேவேந்திரர் தேவர், வடக்க வன்னியர் பறையர், இஸ்லாமியர் கிறித்தவர் இந்த சமூகங்களை ஒருங்கிணைச்சிட்டா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்க முடியும் என்று அண்ணன் ஜான் பாண்டியன் போன்ற தலைவர்களை, அண்ணன் பசுபதி பாண்டியன் போன்ற தலைவர்களை உருவாகுவதற்கு அவர்கள் பிற்காலங்களில் வெவ்வேறு தடங்களுக்கு போயிட்டாங்க. ஆனால் அவங்களெல்லாம் உள்வாங்கி கொண்டு தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களை சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை சட்டமன்றத்துக்கு ஒரு வன்னியர் வன்னியர்களுக்கென்று தொடங்கப்பட்ட கட்சி என்று ஆரம்பத்தில், அதுக்கப்புறம் வந்து ஒரு பொது கட்சியாக மாறி அண்ணன் திருமாவளவன் அவர்களாலே தமிழ் குடிதாங்கி என்று பட்டங்களை சுமந்து வந்தார். அப்போ அவர் ஒரு சமூக நீதி தலைவராக தான் இருந்திருக்காரு. கடைசியில் குடும்பத்திற்காக சில காம்ப்ரமைஸ் பண்ணி அது ஒரு சமூக கட்சியாக மாற பார்த்து மீண்டும் இல்லை நான் மீட்டு கொண்டு வரேன்னு சொல்லி எண்பத்தெட்டு வயசுல ஒரு will power. இப்போ நமக்கு ஒரு முப்பத்து நாற்பது வயசு முப்பத்தெட்டு வயசுல நமக்கு ஒரு சில நேரங்களில் சோர்வு ஏற்படுது. ஆனால் ஐயா ராமதாசுடைய அந்த வேகத்தை பார்க்கும் பொழுது எண்பத்தெட்டு வயசுல சொந்த மகனுக்கு எதிராக நிற்கிறாரே, மகனை பலி கொடுக்குறாரு, மகனை விட்டு கொடுக்குறான்னு பார்க்குறாங்க. மகனா கட்சியா, மகனா தளபதியா, மகனா வந்து கட்சிக்காரங்களா, மகனா தன் கூட பயணித்த பொறுப்பாளர் போது மகன் இல்லடா, பொறுப்பாளர் தான்டா, கட்சிக்காரன் தான்டா, என் கட்சி தான்டா, என் மக்கள் தான்டா, இனிமேல் என்னால் மீண்டும் கட்சியை கட்ட முடியும்னு சொல்லி ரெண்டு மாசமா ஒரு கட்சியை ட்ரெண்டிங்லேயே வச்சிருக்காருங்க. அது உண்மையிலே வந்து ஐயா வைகோக்கான பாடம். வைகோ இந்த இடத்துல அரசியல் ரீதியாக வைகோ அவர்கள் வந்து வெற்றி பெற்றுக்கலாம். அதாவது அரசியல் ரீதியான ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வைகோ கட்சிக்காரங்க வந்திருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றுக்கலாம், திமுக கூட்டணியில் ஒரு வெற்றி அப்படிங்கிற இடத்துல இருக்கலாம், நிறைய பொருள் தேடிருக்கலாம், நிறைய சொத்து சேர்த்திருக்கலாம், எல்லாம் பண்ணிருக்கலாம். ஆனால் அரசியல் ரீதியாக ஐயா வைகோ தோத்து போயிட்டார். எந்த கோட்பாட்டிற்காக கட்சி தொடங்கினாரோ வைகோ மகனை உள்ளு கொண்டு வரும்போதே தோத்து போயிட்டாரு. உள்ள கொண்டு வந்த மகனுக்காக ஒரே ஒரு தளபதியாக சேனாதிபதி என்று சொன்னவரை வந்து துரோகி, மாத்தையா, கருணா, ஃபேஸ்புக்கில் நாலு பேர் பதிவு போட்டதுக்கெல்லாம் ஒரு கட்சிக்காரனா ஒரு தளபதியை ஒருத்தன் கட்சி விட்டு துரோகின்னு சொல்றான்னா அப்போ வைகோவுடைய மெச்சூரிட்டி லெவல் எந்தவா இருக்கு? வைகோ தன் மகனுக்காக தன்னைத்தானே அழித்து கொண்டார். தன்னெஞ்சே தன்னை சுடும்னு வைகோ சொல்வார். உண்மையிலேயே வைகோவுடைய நெஞ்சு வைகோவை சுடும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.